நம்ம நோக்கமே சின்ன வயசுல நல்லா படிக்க வச்சாங்க, ஸ்கூலுக்கு போக வச்சாங்க, ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, ஒரு வேலைக்கு போனோம். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அவரு ஒரு பிள்ளையை பெத்தோம், அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணோம், அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி விட மறுபடியும் பேரன் பேத்திகளுக்கு. அதுல நோக்கம் என்ன? நம்மளுக்கு எப்பயுமே நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும், நம்ம கஷ்டப்படக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம ஒழுக்கமா இருந்தோம்னா எப்பயும் மகிழ்ச்சி இருக்கும். எது ஒழுக்கம் தவறுனா மகிழ்ச்சி போயிடும். அதனால ஒழுக்கமா இருங்க, நீதி நெறியோட இருங்க, சூப்பரா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும். எப்பயுமே வெங்கிடி கிராம மக்கள் மட்டும் இல்ல, சுத்துப்பட்டு மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா சந்தோஷமா ஹாப்பியா குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் என்ன பேச வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி. Thank you.
அன்பார்ந்த வந்து எங்களை மகிழ்வித்த அது மட்டுமல்லாது ஒரு நல்ல ஒழுக்கம் என்றால் என்னவென்று ஒரு எளிமையாகவும் தெளிவாகவும் சொன்ன எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி ஒரு ஆய்வாளரை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. அவர்களுக்காக எங்கள் வெற்றி நாடக மன்றம் சார்பாக நமது நாடக நடிகர்கள் அன்னவருக்கு மாலை மரியாதை செலுத்துகிறார்.